பரிசுத்த பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் இருந்து, பரிசுத்த பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரத்திற்கு நேராக எல்லாரும் நம்ம திருப்பிக் கொள்வோம். 3வது அதிகாரம், அதுல 29வது வசனம். நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின் படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சற்று கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வார்த்தை, பைபிளில் உள்ள வார்த்தை தான். பொதுவாக வாக்குத்தத்தம் சொல்வதில் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான வார்த்தை. ஆனாலும் ஆவியானவர் உணர்த்தினபடியினால், அதிலும் இந்த மாதம் நம்ம அநேக தேவனுடைய பிள்ளைகளை குறித்து, அவருடைய குணாதிசயங்களை குறித்து தியானித்து வருகிற இந்த நாட்களிலே கர்த்தர் இந்த வார்த்தையை நம்ம தியானித்து இதன் மூலமோ நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்வாராக. ஸோ கர்த்தர் இந்த இடத்துல இந்த வார்த்தையை யாருக்கு கொடுக்கிறார் என்று முதல் 2 வசனங்கள்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க கிறிஸ்துவினுடையவர்கள் ஆனால், நம்ம எப்படி இருப்போமா? ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். இருப்பீர்கள் இல்ல, இருக்கிறீர்கள். அப்போ கர்த்தர் இதை முதல்ல யாருக்கு சொல்லுகிறார்? கிறிஸ்துவினுடையவர்களுக்கு. ஓகே, இது 2 காரியம். ஆபிரகாமின் சந்ததியாகவும் வாக்கு தத்தத்தின்படியே சுதந்திரராகவும் இருக்கிறோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லி. ஆபிரகாம் நியாயப்பிரமாண காலத்திற்கு முற்பட்டவர். எவ்விதமா இப்பொழுது நம்ம விசுவாசத்தின்படி கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழுகிறோமோ அதே போல தன்னுடைய விசுவாசத்தினாலே அவன் வாழ்ந்து, ஒரு விசுவாச வீரனாய் வாழ்ந்து, அவர் தேவனை யார் என்று அறிய வேண்டிய விதத்தில் அறிந்து அவருக்கு சீஷராக தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்ததுனாலதான் அவரை விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. வேதமோ அவ்விதமாக சொல்லுகிறது. அப்ப நியாயப்பிரமாணத்தினால் அல்ல, விசுவாசத்தினால, கிருபையினால புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாக நம்ம எவைகளெல்லாம் உரிமை பாராட்டுகிறோமோ அவைகள் எல்லாவற்றையும் தொடங்கினது யார்கிட்ட தான்? ஆபிரகாமின் நாட்களிலே. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம கிருபைக்குரியவர்கள். நம்ம விசுவாசித்தாலே போதும், இயேசு கிறிஸ்து மூலமாக அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நம்ம என்ன கிரியையும் செய்ய வேண்டாம். கிருபையினாலும் அவர் நமக்குள்ள தொடங்கின அந்த விசுவாசத்துல நம்ம நிலைத்து நிற்கும் போது, முன்னேறி செல்லும் போது அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் இயேசு கிறிஸ்து மூலமாய் நம்ம சொந்தக்காரர்கள் என்று சொல்லப்படுகிறது இன்னைக்கு. ஆனால் இதை தொடங்கினது அல்லது இன்னைக்கும் யார் மூலமாக, எந்த சந்ததி மூலமாக இந்த காரியங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்குன்னா ஆபிரகாமின் மூலமாக. ஹல்லேலூயா. அதனாலதான் நம்ம கிறிஸ்துவினுடையவர்களாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்ம யாருக்கு பிள்ளைகளாக சந்ததியாய் காணப்படுகிறோமா, ஆபிரகாமுக்கு சந்ததியாகவும் வாக்குத்தத்தத்தின்படியே நாம் அனைத்து வித ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ளுகிற சுதந்திரராகவும் மாறுகிறோம். ஹல்லேலூயா. இந்த சத்தியத்தை நம்ம புரிந்து கொண்டோம்னா, I am not preaching prosperity gospel, இது சத்தியம். ஓகே. ஆனால் இதுல முக்கியமானது என்ன, நம்ம கிறிஸ்துவினுடையவர்களாக இருக்கும்போது ஓகே நம்முடைய வாழ்க்கையில உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதமும் உண்டு, பூமிக்குரிய ஆசீர்வாதமும் உண்டு. எந்த குறைவும் இல்லாமல் இந்த சத்தியத்தை உணர்ந்து கொள்ளுகிற ஒவ்வொருவரும் செழிப்போடு இந்த பினான்சியல் இயர் மட்டும் இல்லைங்க, சகல காலங்களிலும் நம்ம ஆசீர்வாதமாக மாற முடியும், வாழ முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நம்ம வேகமாக ஒருவேளை இன்னைக்கு கொஞ்சத்தை பார்த்து அப்புறம் தொடர்ந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை பார்க்க போகிறோம். இப்போ ஆபிரகாமுக்கு முன்பாகவே ஒரு டெஸ்ட் வந்துச்சு. மாம்சத்தின்படியும் ஒரு சந்ததி அவனுக்கு உருவாயிற்று, ஆவியின்படி அல்லது வாக்குத்தத்தத்தின்படியும் ஒரு சந்ததி உருவாயிற்று. ஆனால் மாம்சத்தின்படி பிறந்த அந்த சந்ததியை அல்லது அந்த மகனை கர்த்தர் என்ன சொன்னார்? அடிமையானவளையும் அவனுடைய குமாரனை நீ என்ன பண்ணு, புறம்பே தள்ளு. சொல்லப்பட்டிருக்குல்ல கலாத்தியர் 4:3. இன்னைக்கு நம்ம எடுக்கிற அநேக வசனங்கள் கலாத்தியர்ல இருக்கு. சோ மாம்சத்தின் படி பிறந்த இஸ்மவேல் அல்லது அந்த சந்ததி ஆபிரகாமின் வாழ்விலிருந்து அகற்றப்பட்டார். அப்ப மாம்சமானவன, மாம்சத்துக்குரியத நம்முடைய வாழ்க்கையில இருந்து ஆபிரகாமின் சந்ததியாக அழைக்கப்பட்ட நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றி விடும்போது நாம் கிறிஸ்துவின் உடையவர்களாக மாறுகிறோம். அவ்விதமாய் கிறிஸ்துவின் உடையவர்களாய் மாறும் போது ஆபிரகாமுக்குரிய அத்தனை ஆசீர்வாதங்களுக்கு நாம் சுதந்திரவாளிகளாக மாறுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழகா சொல்லப்பட்டிருக்கு, புறம்பே தள்ளு. அந்த புறம்பே தள்ளுகிற காரியத்தை தான் இந்த 40 நாட்களும் கர்த்தர் நம்மோடு கூட செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் ஏதோ ஒரு காரியத்தை அப்படியே வேதம் என்ற அந்த வேத வசன என்ற விளக்கினுடைய வெளிச்சத்துல நமக்குள்ள அவர் ஆராய்ந்து பார்த்து அப்படிப்பட்ட மாம்சத்தின் கிரியைகள், மாம்சத்தின் வாழ்க்கை முறைகளை, உலகத்துக்கு அடுத்தவைகளை நம்மிடத்திலிருந்து அகற்றி நாம் கிறிஸ்துவின் உடையவர்கள் என்று சொல்லி கிறிஸ்து நம்மை குறித்து சாட்சி சொல்லத்தக்கதாக இந்த காலகட்டத்தில் கர்த்தர் நம்ம உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. சோ அப்போ மாம்சமான அடிமை, நம்ம அடிமைத்தனத்துக்கு உட்பட்டு கொண்டிருந்த எல்லா காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கை விட்டு நம்ம அகற்றும் போது அதை ஆண்டவரே அனுமதிச்சார்ல. அந்த அப்படி மாம்சத்துக்குரியவனுக்கு கிடைச்சது என்னது? கொஞ்சம் அப்பமும் ஒரு துருத்தி தண்ணி, அப்படிதானே? அதைத்தான் ஆகாரினுடைய தோளில் மேலே ஏற்றி வைத்து ஆபிரகாமை அனுப்பி விடுவார். ஆனால் வேதம் எவ்வளவு அழகாக சொல்லுகிறது. எல்லாரும் ஆதியாகமம் 25:5 வசனத்தை பாருங்க. ஆபிரகாம் தனக்கு உண்டான யாவற்றையும் ஈசாக்குக்கு கொடுத்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாம்கிட்ட என்னங்க இருந்துச்சு? 24:36 பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமின் வேலைக்காரன் லாபான் வீட்டில் போய் உக்காந்து பெண் கேட்கும் போது அழகாய் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என் எஜமானுடைய மனைவியாகிய சாராள் முதிர் வயதான போது என் எஜமானுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அவர் தமக்கு உண்டான யாவையும் அவனுக்கு கொடுத்திருக்கிறார் சொல்லிட்டு அந்த யாவை எதுவா 35வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானா இருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். அந்த நாளிலே ஒரு கோடீஸ்வரனுடைய அடையாளம் எதுவோ அத்தனையும் கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்திருந்தார். அந்த ஆபிரகாமுடைய சந்ததியாகிய ஈசாக்கு அவை அனைத்திற்கும் சுதந்திரவாளியானான். ஹல்லேலூயா. புரியுதா? ஆபிரகாம் தான் கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்று கர்த்தருடையவனாய் மாறினபடியினால் அனைத்து, ஏன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு எம்டி ஹேண்டா புறப்பட்டு வந்தவனை கர்த்தர் இத்தனை திரளாய் ஆசீர்வதித்தார். ஆனால் அவனுடைய ஆசீர்வாதம் அவனோடு நிக்கல, அவனுடைய சந்ததியாகிய ஈசாக்குக்கு கொடுக்கப்பட்டது. ஆமென், ஆமென். கல்யாணத்துக்கு பேச போகும்போதே தைரியமா சொல்றாரு, எல்லாவற்றையும் என்ன பண்ணிட்டாரு, கொடுத்திருக்கிறார். கல்யாணம் பண்ணி வந்து குடித்தனம் நடத்தி எப்படி பொண்டாட்டி வச்சு வாழ்றேன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தருவேன்னு சொல்லலை. ஏற்கனவே எல்லா விதமான ஆசீர்வாதங்களை உலக பிரகாரமாக எது எது தேவையோ, எது ஒரு சீமானுடைய அடையாளமோ அத்தனையையும் தன்னுடைய வம்சமாகிய அல்லது தன்னுடைய பிறப்பாகிய வாக்குத்தத்தத்தின்படி பிறந்த பிள்ளையாகிய ஈசாக்குக்கு அன்று ஆபிரகாம் கொடுத்தார். இப்போ உனக்குள்ள பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று வேதம் எழுதி வைத்திருக்கிறபடியே கிறிஸ்துவின் உடையவர்களாக நம்ம மாறும்போது கிறிஸ்துவுக்குள் அனைத்து விதமான ஆசீர்வாதங்களுக்கும் நாம் சொந்தக்காரர்களாக மாறுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப கிறிஸ்துவுக்குள்ளாக என்ன ஆசீர்வாதங்கள் என்று நம்ம வேகமாக ஒரு 4-5 காரியங்களை மட்டும், வசனங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். முதலாவது நம்ம பார்த்தால் நமக்கு கிடைக்கிற ஒரு மகா மகிமையான ஒரு மேலான பாக்கியம் என்ன?
யோவான் 1வது அதிகாரம் 12வது வசனத்துல நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், யோவான் 1:12, அவருடைய நாமத்தின் மேல், அதாவது இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு என்ன பண்ணாரா? அதிகாரம் கொடுத்தார். அதே இதை கலாத்தியர் 4:6 சொல்லுகிறது, மேலும் நீங்கள் புத்திரராயிருக்கிறபடியினால், நம்ம பிள்ளைகளா மாறிட்டதுனால அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பி இருக்கிறார். ஹல்லேலூயா. சோ பிள்ளை என்ற அந்தஸ்து, இதை நம்ம ஒரு நாளும் மறக்க கூடாதுங்க. நாம் யாருடைய பிள்ளைகள்? இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக தேவனுடைய பிள்ளைகள். எல்லாரும் சொல்லுங்க, நான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக தேவனுடைய பிள்ளைகளாய். அவர் பக்கத்திலேயே போக முடியாது என்ற சூழலிலே நம்ம பழைய நாட்களில் வாழ்ந்தாலும் கிறிஸ்துவின் உடையவர்களாக கிறிஸ்து நம்மை அங்கீகரித்து கொண்டபடியினால இன்னைக்கு நம்ம பரம தகப்பனை பார்த்து அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய மகா பெரிய ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவிய அவர் நம்மை தத்தெடுத்து தன்னுடைய புத்திர சுவிகாரத்தினால அவரை நம்ம அப்பா என்று அழைக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நமக்குள் தந்திருக்கிறார். ஆமென், ஆமென். அது அந்த அந்த எண்ணம் இது போதும் நமக்குங்க. நான் மீதி சொல்லுகிறது அனைத்து ஆசீர்வாதங்களும் இதுக்குள்ள அடங்கிரும். ஆமென், ஓகேயா? ஏன்னா நம்ம எப்படி இருந்தோமா, எபேசியர் 2:13 முன்னே, ஓகே, எபேசியர் 2:13 சொல்லுகிறது, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக கிறிஸ்துவின் ரத்தத்தால சமீபமா வந்துட்டோம். எங்க வந்துட்டோம்? பிதாவுக்கு பக்கத்துல சமீபமா வந்துட்டோம். பிள்ளைகள் தான் தகப்பனுக்கு சமீபத்துல வர முடியும். எவ்வளவு பெரிய ஒரு படிப்பு படித்து நம்ம ஒரு நிலையில இருந்தாலும் ஒரு பாஸுக்கு ஒரு தூரத்துல தான் நிக்க முடியும். ஆனால் எப்படிப்பட்ட ஒரு நிலையில சரியா ட்ரெஸ் போடல, அழுக்கா இருக்கும், மூக்க வெடிச்சுக்கிட்டு இருக்கும் பிள்ளை, ஆனால் அது பிள்ளை என்று சொன்னால் அப்பா டீக்கா ட்ரெஸ் பண்ணி ஆஃபீஸுக்கு கிளம்பி நின்னாலும் உரிமையோடு பக்கத்துல போக முடியும். ஹல்லேலூயா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நான் சொல்லுவேன், மற்ற எல்லா ஆசீர்வாதங்களை காட்டிலும் மிக சிறந்த ஆசீர்வாதம் அவருக்கு சமீபத்துல சென்று நம்முடைய தேவனை அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கிறிஸ்துவின் உடையவர்களாக நம்ம பெற்றிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ளாக அல்லது கிறிஸ்துவின் உடையவர்களுக்கு கிடைக்கிற முதல் ஆசீர்வாதம். இரண்டாவது எபேசியர் எடுத்துக்கொள்ளுங்க. அதுல 1வது அதிகாரத்துல 3வது வசனம், எபேசியர் 1:3 சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இதை குறித்து நம்ம ஒரு 2 வருடங்களுக்கு முன்பாக மிக தெளிவாக ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்று சொல்லும் போது நாம் ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோம், நம்ம மாம்சத்துக்குரியவர்கள் அல்ல. எத்தனை பேர் மாம்சத்துக்குரியவர்கள்? அவர்களெல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப நம்ம யாரும் மாம்சத்துக்குரியவர்கள் அல்ல, நம்ம எல்லாரும் ஆவிக்குரியவர்கள். நம்ம இப்ப உட்கார்ந்து இருக்கிற ஸ்தானமே எங்கதான் இருக்கு? உன்னதங்களிலே உட்கார்ந்து இருக்கிறோம். ஹல்லேலூயா. உன்னதத்துல பிதாவின் வலது பாரிசத்துல குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து இருக்கிறார். அவர் உடையவர்களாய் இருக்கிற நம்ம எல்லாருமே உன்னதத்துல உட்கார்ந்து இருக்கோம். அப்போ உன்னதத்துல இருக்கிற ஆவிக்குரிய பிள்ளைகளாகிய நம்ம எல்லா விதமான ஆசீர்வாதத்திற்கும் சொந்தக்காரர்கள். ஹல்லேலூயா. முதல்ல சொன்ன கிறிஸ்துவினுடையவர்கள், அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய அந்த புத்திர சுவிகாரத்தை பெற்றிருக்கிறோம். இரண்டாவது, அவர் நம்மை தன்னோடு கூட உன்னதத்துல உட்கார வச்சிருக்கிறதுனால அந்த உன்னதத்திலே வாசம் செய்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஆவிக்குரிய அந்த சகல ஆசீர்வாதத்தினாலும் அப்படின்னு அண்டர்லைன் பண்ணிக்கோங்களேன். அது சிங்குலர்ல போடப்பட்டிருக்கு, சகல ஆசீர்வாதம். அப்ப ஆண்டவர் ஆசீர்வாதங்கள் என்று சொல்லி ஏதோ செழிப்புன்னு தனியா ஒண்ணு, ஒரு ஆவிக்குரிய ஒண்ணு, அல்லது அந்த செழிப்புல உனக்கு இப்படி உன்னுடைய தேவைக்கடுத்த காரியம், நீ வாழ்றதற்கு வீடு என்று சொல்லி, நல்ல வேலை என்று சொல்லி தனித்தனியா பிரிக்கல. அவரை பொறுத்த வரையில உன்னதத்துல இருக்கிற நமக்கு ஆவிக்குரிய சகல சகலம் is plural. ஆனால் அந்த ஆசீர்வாதம் என்ற ஒரு வார்த்தைக்குள்ள நம்முடைய அனைத்து, நம்முடைய மாம்சத்துக்கு அடுத்த, அந்த மாம்சம்னா நம்முடைய சரீரத்திற்கு அடுத்த அத்தனை ஆசீர்வாதங்களும், நம்முடைய ஆவிக்குரிய அத்தனை ஆசீர்வாதங்களையும் அவர் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார். ஸோ அதுதான் உண்மை. பக்கமாக பிள்ளைகளாக சென்ற நமக்கு அனைத்து ஆசீர்வாதங்களையும் கிறிஸ்துவின் உடையவர்களாக நம்ம வாழும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையில தந்திருக்கிறார். அந்த ஒரு மனக்கண் பிரகாசம் நமக்கு உருவாகும் போது அந்த ஆசீர்வாதத்தை கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் வாழ்க்கையில அனுபவிக்க தொடங்குவாங்க. ஆமென். இப்ப இன்னும் அனுபவிக்கல, இன்னும் ஏதோ ஒரு தடை இருக்கு அப்படின்னா, நான் கிறிஸ்துவின் உடையவளாய் வாழுவதற்குரிய தகுதியை நான் ஒருவேளை பெறாம இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் அப்படி சொல்ல வரல. கிறிஸ்துவின் உடையவர்களாக இந்த பெத்தேல கடந்து வந்திருக்கிற எல்லாரையும் உன்னதத்தில சகல ஆசீர்வாதத்தால் அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்ததாக பிலிப்பியர் 4வது அதிகாரம் 19வது வசனத்துக்கு எல்லாமே நம்ம பவுல் சொல்லுகிற காரியத்திலிருந்து பார்க்கிறோம்.
பிலிப்பியர் 4:19 என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அதுல ரொம்ப அழகாக, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அப்போ இப்படி சகல ஆசீர்வாதத்திற்கு உரியவர்களாக நம்ம இருக்கும்போது, ஒருவேளை கிறிஸ்துவினுடையவர்களாக மாறுவதற்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையில குறைவு இருந்துச்சு பார்த்தீங்களா? அது பரிசுத்த குறைவாக இருக்கலாம், பொருளாதார குறைவாக, ரெண்டையுமே நான் சொல்லுகிறேன். அந்த குறைவு எல்லாம் கிறிஸ்துவினுடையவர்களாக கிறிஸ்துவுக்குள்ளாக மாறின நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிதா அந்த குறைவை எல்லாம் நிரப்பி நிறைவாக்குகிறவராய் மாறுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் அடுத்த அடுத்த அடுத்து அதை அப்படியே டெவலப் பண்ணிட்டு வரேன். புரியுதா? முதல்ல அப்பா பிதாவே என்று பக்கம் போறோம். பக்கம் போயிட்டு நம்ம இயேசு கிறிஸ்து மூலமாக உன்னதத்துல உட்கார வச்சு ஆவிக்குரியவர்களாகிய நாம், உலகத்துக்கு மாம்சத்துக்குரியவர்கள் அல்ல, ஆவிக்குரியவர்களாகிய நாம் சகல விதமான ஆசீர்வாதம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் சகல என்று சொல்லும் போது மாம்சத்துக்கு அடுத்த அல்லது உலக பிரகாரமான ஆவிக்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் அவர் நமக்கு தருகிறார். அப்படி தர்றதுனால நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது? பழைய வாழ்க்கையில இருந்த எல்லா குறைவுகளும் கிறிஸ்து உள்ளாக்குள்ளாக நிறைவாகிறது. ஹல்லேலூயா. இப்ப நான் சொல்றேன், இந்த 2025வது வருடத்துல இந்த வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில பிரவேசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில குறைவற்ற நிறைவான ஆசீர்வாதத்தை நாம் அனுபவிக்கிறவர்களாக, அது கொடுக்கப்பட்டிருக்குங்க. இனிமேதான் அவர் கொடுப்பார் என்று நான் சொல்லல, கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை இந்த வெளிச்சத்துல அனுபவிக்கிறவர்களாக நம்ம மாறுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி இப்படி தைரியமாய் சொல்ல முடிகிறதுனா, முதல்ல இருந்தே நம்ம பார்க்கிறோம், கிறிஸ்துவினுடையவர்களாக கிறிஸ்துவுக்குள்ளாக, கிறிஸ்துவுக்குள்ளாக தான் கிறிஸ்து எனக்காக எல்லாவற்றையும் செய்துட்டாரு. 2 கொரிந்தியர் 8:9 பவுல், அதே பவுல் இவ்வளவு அழகாக சொல்லுகிறார். 2 கொரிந்தியர் 8:9 நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர், அதாவது இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாக மாறும்படி ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் அவர் தரித்திரரானார். அப்ப ஏன் குறைவை நிரப்புவதற்கு அந்த குறைவை அவர் தன்னிடத்திலே ஏற்றுக்கொண்டார். ஆமென். அதற்காகத்தான் அவர் மனுஷ ரூபம் எடுத்தார். அவர் பிதாவினுடைய குமாரனாய், ஏக குமாரனாய், திரியேக தேவன்ல ஒன்றாய் இருக்கும்போது அவர் விரும்பினாலும் குறைவு அவரிடத்துல வர முடியாது.
தேவனிடத்துல குறை வர முடியுமா? முடியாது. ஆனால் நம்முடைய குறைவை மாற்றுவதற்கு அவர் மனிதனாய் மாறி எல்லா குறைவு, நான் வெறும் உலக பிரகாரமான குறைவை சொல்ல, பரிசுத்த குலைச்சல், ஓகே, அதுல தொடங்கி தேவத்துவத்தை வெளிப்படுத்துவதில் இருக்கிற குறைச்சல், இப்படி எல்லா குறைவையும் அவர் நம்மிடத்திலிருந்து அகற்றுவதற்காக அவர் அந்த குறைவை எல்லாம் ஏற்றுக்கொண்டு சிலுவையில தரித்திரனாய் தொங்கினார். ஆமென். இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ள அவருடையவர்களாக மாறும்போது நாம் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் என்ற அந்த அறிவை நம்ம பெற்றுக்கொள்ளுகிறோம், அந்த வெளிச்சத்தை நம்ம பெற்றுக்கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே வரும்போது ஓகே, முடிவாக ஒரே ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். 1 பேதுரு 5வது அதிகாரம் 10வது வசனம். 1 பேதுரு 5வது அதிகாரம் 10வது வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன். அப்ப தேவன் நம்மை அழைத்தார். எதற்காம்? கிறிஸ்துவுக்குள்ள நித்திய மகிமைக்கு அழைத்திருக்கிறார். ஆமென். சோ நம்ம முதலாவது அவர் அண்டை செல்வதை பார்த்தோம். அப்படி போறதுனால நம்முடைய வாழ்க்கையில் உள்ள குறைவுகள் எல்லாம் மாறி உலக பிரகாரமான ஆவிக்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொல்லி பார்த்தோம். இதுல கிறிஸ்துவுக்குள்ளாக நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய இன்னொரு காரியம் நித்திய மகிமை. எல்லாரும் சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. இத பல நிலைகளிலே பேசலாம். ஓகே, ஆனால் உச்சத்துல காணப்படுவதுதான் மகிமை. மகிமைக்கு சொந்தக்காரர் என் தேவாதி தேவன் மட்டுமே. அது நித்திய மகிமை, நிரந்தரமான மகிமை, இட்டர்னல் க்ளோரி. அது மாறாது, யாராலையும் மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான உயர்ந்த அந்த நித்திய மகிமைக்கு, கனத்துக்கு நம்மை கிறிஸ்துவுக்குள்ளாக தேவன் மாற்றியிருக்கிறார். ஆமென்.